இப்போ ஒரு கடாயில் ஒரு இருபத்தி அஞ்சு எம்எல் நூறு எம்எல் பாட்டிலில் ஒரு டம்ளரில் ஊற்றி வச்சுருந்தேன். அதில் ஒரு இருபத்தஞ்சி எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நூறு கிராம் பூண்டு, நான் பூண்டு கம்மியாக எடுத்திருக்கேன், அதனால் எல்லாமே கம்மியாக போட்டுக்கிறேன். நீங்கள் அதிகமாக எடுக்கும்போது எல்லாம் அளவு அதிகமாக பண்ணிக்கோங்க. நூறு கிராம் பூண்டு நல்லா சிம்மில் வச்சு வதக்கி தனியாக எடுத்துருங்க. கொஞ்சமாக தனியாக இப்படி எடுத்துகிட்டு கொஞ்சம் எடுத்து அரைச்சிக்கலாம். ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கிரேவி பதம் கிடைக்கும். ஊறுகாய் மாதிரி நல்லா தொக்கு மாதிரி கிடைக்கும். இப்போ அதே நல்லெண்ணெயில் திரும்பி நான் ஊற்றலை. ஏற்கனவே நம்ம பூண்டு வதக்கி வச்சுருக்க எண்ணெயில் தான் கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிஞ்சதும் பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த சூட்டுக்கே நம்ம மிளகாத்தூள்லாம் போடும்போது கருகிரும். அதனால் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தான் இப்போ நான் போட்டிருக்கிறேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த சூட்லேயே நல்லா வதங்கிடும், இல்லைன்னா கருகிரும். இப்போ வந்து நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்க பூண்டை போட்டுக்கலாம். நம்மளுக்கு எங்கேயாவது போகணுன்னா சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு இந்த மாதிரி இப்போ ஊறுகாய் செஞ்சு எடுத்துகிட்டு போனிங்கன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லை ஏதாவது உடனே நம்ம ஊறுகாய் செய்யணுன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக அந்த தண்ணி லைட்டாக அடுப்பை பற்ற வச்சு கொஞ்சமாக ஜார் அலசின தண்ணி, ஏன்னா கொஞ்சமாக ஊற்ற அந்த பூண்டு இதெல்லாம் அந்த மசாலா எல்லாம் கொஞ்சம் வேகணும். அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். ஜார் அலசின தண்ணி ஊற்றி அப்படியே சிம்மிலேயே வதக்கிக்கோங்க. இது கூட கொஞ்சம் வெல்லம், எந்த ஒரு ஊறுகாய் செஞ்சாலும் லைட்டாக வெல்லம் போட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். புளிப்பு காரத்துக்கு அந்த நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நான் வந்து புளிக்கு பதிலாக லெமன் ஜூஸ் ஊற்றுறேன். ஒரு லெமன் இந்த மாதிரி நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஊற்றுங்க. ஒரு லெமன் நல்லா பெரிய பழமாக ஒரு லெமன் இப்போ வதக்கி வச்சுருக்கிறேன். அந்த பூண்டையும் போட்டுடலாம். இது அங்கங்கே அப்படி கிடக்கும்போது எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அரைச்சி போட்டது அப்படியே தொக்கு மாதிரி தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். தயிர் சாதம், லெமன் சாதம் எங்கேயாவது வெளியில் போகும்போது அவசரமாக ஊறுகாய் இல்லை நம்ம செய்யணுன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு பார்த்திங்களா. இப்போ வந்து லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் பெருங்காய் இது வெந்தயமும் கடுகும் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே இப்படி பொடி பண்ணி வச்சுருப்பேன். ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயத்தை நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுருப்பேன். அதில் ஒரு ஸ்பூனு பொடி பண்ணதில் ஒரு ஸ்பூன் இப்போ போட்டிருக்கிறேன். இது கூட ஒரு லெமன் ஜூஸு. புளிப்பு எவ்வளோ தேவையோ பார்த்துட்டு நீங்கள் ஊற்றிக்கங்க. பத்தலைன்னா கூட திருப்பி ஊற்றிக்கலாம்.
நல்லா பெரிய பழமாக ஒரு பழம் நான் ஊற்றிருக்கிறேன். லெமன் ஜூஸ் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சே கொதித்தா போதும், ரொம்ப நேரம் வேண்டாம். பாருங்கள், மீதி லெமன் ஜூஸ் எனக்கு தேவைப்படல, அப்படியே எடுத்து வச்சுட்டேன். பார்த்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. நல்லா பெரிய பழமாக ஒரு லெமன் பழம் ஊற்றிருக்கிறேன். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நம்ம எங்கேயாவது டூர் போகும்போது இந்த மாதிரி வெளியூர் போகும்போது இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லை ஊறுகாய் இல்லை நம்மளுக்கு இப்போ அவசரமாக சாப்பிடணுன்னா இந்த மாதிரி பூண்டு ஊறுகாய் உடனே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, தயிர் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான பூண்டு ஊறுகாய், உடனடியாக செய்யக்கூடிய பூண்டு ஊறுகாய் ரெடி. பாருங்கள், மீதி எண்ணெய் இவ்வளோ எண்ணெய் எனக்கு மீதி. நான் அப்படியே நூறு கிராம் எடுத்து வச்சுருந்தேன். அதில் ஒரு இருபத்தஞ்சி எம்எல் தான் ஊற்றிருப்பேன். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.